என் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இது அட்வென்ச்சர்ஸ் இந்தியா வழங்கும் நமது தந்தி தொலைக்காட்சியின் MAKKAL MUNNAL. இங்கே சமூக அவலங்களை சாடுவோம், சமதர்ம நீதியை தேடுவோம் MAKKAL MUNNAL. சொல்வதை தெளிந்து சொல்வோம், செய்வதை துணிந்து செய்வோம் MAKKAL MUNNAL. எனது அன்பு உறவுகளே, இன்றைய விவாதத்தில் நாம் உணவே மருந்து என்பதை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்ற பண்பாட்டிற்கு சொந்தக்காரர்கள் நாம். இன்றைக்கு செல்வம் குறைவதே நோயாலே தான் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். தொண்ணூறு விழுக்காட்டு நோய்களுக்கு காரணம் இன்று உணவாக இருக்கிறது. அந்த உணவையே மருந்தாக உட்கொண்டு நோய்கள் வராமல் தடுத்து வாழ்ந்தவர்கள் நமது முன்னோர்கள். இன்று அதை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பு இந்த காணொலியை காண்போம்.
உலகம் முழுவதும் இன்று எண்பது கோடி மக்கள் தேவையான ஊட்டச்சத்து இல்லாமல் உயிரிழக்கும் அபாயத்தில் இருக்கிறார்கள் என்று உலக சுகாதார நிறுவனம் எச்சரித்துள்ளது. அதில் இந்தியாவில் தான் மிக அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது கவலை தரும் உண்மை. அதற்கு காரணம் உணவில் இயற்கைக்கு மாறான வேதிப்பொருட்கள் கலக்கப்படுவதுதான். அதனாலேயே ஊட்டச்சத்து குறைவும் புற்றுநோய் போன்ற கொடிய நோய் பாதிப்பும் ஏற்படுகிறது என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இங்கே நான்ஸ்டிக் தவா, நான்ஸ்டிக் குக்கர் போன்றவற்றில் தீங்கு தரும் ஃபெர்ஃப்ளோரோ கார்பன் எனும் வேதிப்பொருள் கலந்திருப்பதாகவும், இவற்றில் தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்களை உண்கிற போது தைராய்டு, புற்றுநோய் போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதாகவும் ஒருபுறம் எச்சரிக்கிறார்கள். இரண்டே நிமிடத்தில் தயாரிக்கலாம் என்று விளம்பரப்படுத்தப்படும் நூடுல்ஸ் போன்றவற்றில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் டிரான்ஸ் கொழுப்பு, உப்பு மற்றும் சர்க்கரை அதிகம் கலந்துள்ளதாக ஆய்வாளர்கள் விவரிக்கின்றனர். இந்த வகை உணவை உட்கொள்வதால் நீரிழிவு, உடல் பருமன் போன்ற நோய்கள் தாராளமாக வருகின்றது என்கின்ற எச்சரிக்கை வேறு நம்மை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறது. அரிசி மாவுடன் துத்தநாக ரசாயனம் கலக்கப்பட்டு மஞ்சள் தூளாகவும், மரத்தூளுடன் மஞ்சள் கலக்கப்பட்டு மல்லி தூளாகவும், மிளகாய் காம்பு, அழுகிய மிளகாய் வற்றல் ஆகியவற்றுடன் ரெட் ஆரஞ்சு என்கின்ற வேதிப்பொருளை கலந்து மிளகாய் தூளாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இவற்றை தினமும் நாம் உணவில் பயன்படுத்தி வருவதால் அனைத்து வகையான நோய்களும் நமக்கு வருகின்றன.
மேலும் பீட்சா, பர்கர் எனும் இத்தாலிய உணவுப் பொருட்களின் மீதும் இந்த பொடிகள் கொட்டப்படுகின்றன. இதுபோன்ற உணவு பழக்க வழக்கங்களால் நம் மக்கள் வெவ்வேறு நோய்களை பெற்று நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்கின்ற முதுமொழியை காப்பாற்ற முடியாத நிலையில் இருந்து வருவது அவலத்திலும் அவலம் என்பதே இன்றைய விவாதம்.
இதை பற்றி பேசுவதற்காக அரங்கத்தில் நம்மோடு மதிப்புமிக்க பெருமக்கள் இங்கே பெரும் மதிப்பிற்குரிய ஐயா முனைவர் தாம் அவர்கள், முதன்மை சமையல் கலை மேதை. இங்கே மதிப்பிற்குரிய மருத்துவர் ஐயா சிவராமன் அவர்கள், சித்த மருத்துவ மேதை. பெருமதிப்பிற்குரிய நமது ஐயா வெள்ளையன் அவர்கள், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை. மதிப்பிற்குரிய அம்மா முனைவர் விதுபாலா அவர்கள், உதவி பேராசிரியர், புற்றுநோய் மருத்துவமனை. தாமையா, நீங்க சொல்லுங்க, எப்படியெல்லாம் சமைக்கிறது, எந்தெந்த உணவெல்லாம் சாப்பிடுறதுன்னு நீங்க நிகழ்ச்சிகள்ல செய்து காட்டுறீங்க. நீங்க சமைக்கிற உணவுலாம் நம்ம சாப்பிட உகந்தது தானா?
நம்ம சமைக்கிறது வந்து உடம்புக்கு என்ன சேருதோ அதுதான் நம்ம சமைக்கிறோம்.
ஆ
உடம்புக்கு சேர்றது ஒண்ணு இருக்கு, சேராதது ஒண்ணு இருக்கு. நம்மளுக்கு அறியாமையே டெய்லி சமைக்கிற சாப்பாட்டுலயே சீரகம், மிளகு, மிளகா, தனியா, பட்டை, லவங்கம், சோம்பு எல்லா இடத்துலையுமே நம்ம வீட்டுல சமைக்கிறோம்.
ம்
மஞ்சள் வந்து ஒரு ஆன்டிசெப்டிக் ஆக்ட் பண்ணுது.
ம்
தனியா வந்து ஒரு சீர, அதாவது நம்ம ஜீரண சக்தி உண்டான இது தேவைப்படுது. மிளகா கண்டிப்பா நமக்கு தேவைப்படுது. ஸோ இதை வச்சுதான் நம்ம சமையலை அமைக்கணும்.
ம்
அந்த சமையல் செய்யும் போது கண்டிப்பா அந்த உடல உடலுக்கு என்ன நல்லதோ அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்
அதனாலதான் அது வந்து உணவே மருந்துன்ற டாபிக்கே பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சின்னது, அகத்தை சீர் செய்வது சீரகம்,
அகத்தை சீர்
சீர் செய்வது சீரகம்,
சீராகம். ஓ, அதனாலதான் அதுக்கு அந்த பேர்.
சீரகம் சொல்லியிருக்காங்க.
ஓ, சரி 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 சரி.
இப்போ அது எப்படி நீங்க அகத்தை சீர் செய்வதுன்னு சொல்லலாம். நம்ம வயிறு மட்டும் சாப்பிட்டுறோம், சாப்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் பொறுத்து நமக்கு ஒன்றும் அப்படியே நெளிஞ்சிட்டு இருக்கோம், ஜீரணம் ஆமாங்க.
ம்.
அப்ப என்ன பண்றோம், ஒரு நாலு சீரகத்தை நல்லா தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதை சூடா வடிகட்டி சாப்பிடும்போது அந்த சாப்பிட்ட அந்த சாப்பாடு எங்க போகுதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு டைஜஷன் பவர் அந்த சீரகத்துக்கு இருக்கு.
ஓ, அப்படியா? அது அதனாலதான் நிறைய உணவு விடுதிகள்ல சாப்பிட்டு வரும்போது அந்த தொகை கட்டுற இடத்துல சீரகத்தை வச்சிருக்காங்களா?
அதுதான் அது சூப்பர், எக்ஸாக்ட்லி அதுதான் தான்.
ஓ,
அதனாலதான் சோம்பு வைப்பாங்க சாதாரணமா. சில இதுல வந்து சீரகமும் மிட்டாய் வைப்பாங்க.
சோம்பு சீரகம். ம்.
அதாவது அந்த இனிப்பும் வந்து டைஜஷனுக்கு ஒரு ஒன்றான ஒரு காரியம்.
ஓ, சரி.
நான் செய்யற சமையல்ல மருந்து, உணவே மருந்து இருக்கா? கண்டிப்பா இருக்கு, நூறு பர்சன்ட் இருக்கு, நூறு பர்சன்ட் இருக்கு.
இருக்கா? ஓ, சரி.
சரி, இந்த மிளகு என்ன பத்து மிளகு இருந்தா பகைவர் வீட்டிலும் சாப்பிடலான்னு நான் போய் எங்க ஐயா சைதை துரைசாமி அவர்களை சந்திச்சேன்.
பகவே என்ன வரலாம். ஆமா,
அப்ப அவங்க வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இந்த இயற்கை உணவுக்கு வந்துட்டாங்க. இந்த அதோட நம்ம மண்ணின் உணவா இருக்கிற நம்மளுடைய தானியங்களா இருக்கிற கேழ்வரகு, கம்பு, சாமை, திணை இதுதான் அவங்க சாப்பிடுறாங்க. காலையில கருவேப்பிள்ளை சாறு குடிக்கிறேன் அப்படின்னாங்க. அப்பதான் அவங்க எனக்கு சொன்னாங்க, பத்து மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் நம்ம போய் சாப்பிடலான்னு.
அதாவது
அப்ப இந்த மிளகு லவங்கப்பட்ட இதை பற்றி நீங்க சொல்லுங்க.
ஓகே, அந்த மிளகுக்கு வந்து அந்த விஷத்தை முறிக்கிற தன்மை மிளகுக்கு இருக்கு.
ம்
சாதாரணமா நம்ம பகைவன் வீட்டுக்கு சாப்பிட போறோம், அந்த சாப்பாட்டுல ஏதோ ஒரு விஷம் கலந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெளியே வந்து ஒரு பத்து மிளகை சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டோம்னா அந்த விஷம் வந்து இருக்கிற இடம் தெரியாம போயிடும்.
ம் அருமை.
அந்த அளவுக்கு மிளகுக்கு வந்து ஒரு தன்மை இருக்கு.
அதனாலதான் வெள்ளைக்காரன் வந்ததே மிளகு வியாபாரத்துக்கு தான் தானே சொல்றாங்க.
கண்டிப்பா. அதனாலதான் ஆனா அந்த அளவுக்கு மிளகு
அப்ப இந்த மிளகு தான் நம்மளை அடிமையாக்கிடுச்சுங்கிறீங்க.
உண்மை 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 அந்த அளவுக்கு இருக்கு.
சரி சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு அறுபது எழுபது வயசு வரலும் எல்லாருக்குமே வந்து சர்க்கரை வியாதி இருக்கு. அந்த லவங்கப்பட்டை பிரிஞ்சி, அதாவது ஒரு என்ன சொல்றீங்க, ஒரு கரம் மசாலா பொருள் அது லவங்கப்பட்டை.
ஆமா,
அந்த லவங்கப்பட்டையை பொடி பண்ணி அதை வறுத்து பொடி பண்ணி ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன்ல ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு, ஒரு தேக்கரண்டி ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியை விட்டு குடிச்சோம் அப்படின்னா அந்த சுகர் வந்து டோட்டலா கண்ட்ரோல்ல வரும்.
ஒரு தேக்கரண்டி.
அது எவ்வளவு பேருக்கு தெரியும்? அதே மாதிரி விரலி மஞ்சள் வேப்பங்கொழுந்து, விரலி விரலி மஞ்சளும் வேப்பங்கொழுந்து. இப்ப இதெல்லாம் நம்ம சாப்பாடு பொருள். நீ கேட்கலாம், வேப்பிலை நம்ம சாப்பிட முடியுமா அப்படின்னு. கண்டிப்பா வாரத்துல ஒரு நாள் ஒரு கசப்பான பொருள் நம்ம சாப்பிடணும். அப்பதான் பூச்சி உள்ள இருக்கிற பூச்சிகள்லாம் அழிஞ்சிடும். அதாவது பாவக்காய், பாவக்காய் சொல்ல வரேன், ஓகேங்களா?
பாவக்காய் பாவக்காய் அதுல சேருதா? ம்
இப்போ விரலி மஞ்சளும் வேப்பங்கொழுந்தும் நல்ல ஒட்ட ஒட்ட அரைச்சி ஒரு சின்ன உருண்டை உருட்டி அது சர்க்கரையில ஒரு உருட்டு உருட்டி நம்ம அந்த வெயில் காலத்துக்கு முன்னாடி சாப்பிட்டோம் அப்படின்னா நூறு பர்சன்ட் அம்மை நோய் அண்டாது.
ம் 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 ம்
அம்மை நோயே வராது வெயில் காலத்துல.
ஓ, அருமை அருமை. ம் இல்ல மருத்துவ மருத்துவர் ஐயா நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க இந்த உணவை பற்றி எதை நம்ம சாப்பிடணும் ஒரு மருத்துவ தொடரை நீங்க தொடர்ச்சியா எழுதி வர்றீங்க. எல்லா காய்கறிகளும் இன்னைக்கு விஷமாவே விளையுது. ஏன்னா விதையில்லா காய்கறியா வந்துருச்சு இது. இதை நீங்க எந்தெந்த காய்கறிகளை சாப்பிடுறது? இப்ப ஐயா சொல்ற கருத்துக்களோட நீங்க எந்த அளவுக்கு உடன்படுறீங்க?
இல்ல, அவங்க சொன்ன கருத்துக்கள்ல வந்து எல்லாமே உண்மைதான். அதாவது முன்னாடி சில பல வருடங்களுக்கு முன்னாடி அத்தனை விஷயங்களும் வந்து நம் உணவு எல்லாமே மருந்தாகத்தான் இருந்தது. அது எதை எடுத்தாலும் ஒரு அரிசியிலிருந்து கடைசியா தாளிச்சு எடுக்கிற கருவேப்பிலை வரைக்கும் அத்தனையுமே மருந்துகள் தான். ஆனா இன்றைக்கு அவை மருந்துகளாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய கேள்விகள் இருக்கு. ஒன்னு ரெண்டுல அந்த எல்லா விஷயங்களுமே மாறி இருக்கு. அவங்க பேசும்போது சொன்னாங்க, பத்து மிளகு இருந்தால் பகைவன் இதையும் வீட்டிலும் சாப்பிடலான்ட்டு. மிளகு மிளகா இருக்கா? மிளகை வந்து பயிர் பண்ற இடம் எப்படி இருக்கு? வாஸ்கோடகாமா வந்திருந்தப்போ எப்படி இருந்துச்சு? அதுக்கு முன்னாடி நம்ம மிளகு சாப்பிட்டப்போ எப்படி இருந்தது?
இப்ப
இன்றைக்கு மிளகு தயாரிக்கக்கூடிய கொச்சின்ல போய் நீங்க பாத்தீங்கன்னா அதான் கொச்சின் மிளகு தான் ரொம்ப ஃபேமஸ். இலங்கையிலிருந்து வர்ற மிளகு மிக ஃபேமஸ். அந்த மிளகுல அந்த பைப்பரின் அளவோ இல்ல அதை தாண்டி என்ன சத்துக்கள் இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா அத்தனையிலும் ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் இதைத்தான் தெளிக்கிறாங்க. அது மிளகு. அப்ப அது வந்து பகைவனை வீட்டுல சாப்பிடறதுக்கு பயனா இருக்குமா, இல்ல அந்த மிளகு அப்படியே சாப்பிட்டா விஷமாகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
அதுவே விஷமாகுமா? சரி,
அடுத்து ரெண்டாவது சொன்னீங்க பேசும்போது கேள்வி கேட்டதை வச்சு சொல்றேன். சீரக அவங்க சாப்பிட்டா வந்து நிச்சயமாக அகத்தை சீர்படுத்துவதனால்தான் சீரகம்னு சித்த மருத்துவம் அதுக்கு பேரே வச்சது. ஆனா அந்த சீரகம் அதுல வந்து குறிப்பா சாப்பிட்ட உடனே பெருஞ்சீரகம் கொடுக்குறாங்க கடைகள்ல எல்லாம். அந்த பெருஞ்சீரகம் கடையில வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னா குழந்தைங்க எடுத்து வாயில போடுவாங்க. அதுலயும் பெருஞ்சீரகம் சில இடத்துல வறுத்து வச்சிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல வந்து சீனி பாகு போட்டு சுகர் கோட்டடா இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த சுகர் கோட்டடா வரக்கூடிய பெருஞ்சீரகம் எல்லாமே ஸ்பென்ட் அப்படின்னு சொல்லுவோம், குப்பை. சீரகத்துல உள்ள எண்ணெயே ஏதோ ஒரு கம்பெனி எடுத்துரும். அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய அந்த மேல் தவிடுல தான் சுகர் கோட்டிங் போட்டு பெருஞ்சீரகமா வருது. அப்படித்தான் கிராம்பும் இன்றைக்கு விற்கப்படுகிறது. பெருவாரியான மஞ்சள் தூள்கள் அப்படித்தான் வருது. இது மாதிரி ஒரு விஷயத்தை சீரகத்துல பயன் தர்றதே பெருஞ்சீரகமா இருக்கட்டும் சீரகமா இருக்கட்டும், அதுல இருக்கிற கூட யூஜினால் அப்படிங்கிற ஒரு வாலட்டைல் ஆயில். அந்த யூஜினால் ஆயிலுக்கு மார்க்கெட்ல வேற பயன்பாடு நிறைய இருக்கு. இவங்க வந்து அதை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு ஸ்பென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை குப்பை. அது அந்த ஸ்பென்ட்டை சுகர் கோட் பண்ணி எல்லா கடைகளுக்கும் வருது. நம்ம அதை வந்து சீரகம் அதுலயும் ஒரு துளி அந்த வாடை இருக்கும். ஏன்னா அதுல இருந்து எண்ணெயை எடுத்தாலும் முழுமையா எடுக்க முடியாது, கொஞ்சம் அதுல வந்து அதனுடைய கூறுகள் இருக்கும். சோ அந்த பெருஞ்சீரகத்தினுடைய வாடை இருக்கும். ஆனா முழுமையா ஒரு பெருஞ்சீரகத்துல இருக்கக்கூடிய அத்தனை சத்தும் அதுல இருக்குமான்னு கேட்டா கிடையாது. சோ அதுல வெறும் கடைசியில வெறும் சர்க்கரை துண்டை தான் நீங்க எடுக்கிறீங்க. கடைசியில அந்த வெள்ளை சர்க்கரையை எடுக்கிறது வந்து சீரணத்துக்கு பயனா இருக்காது, இன்னும் கெடுதலாகத்தான் இருக்கும். ஏன்னா சித்த மருத்துவப்படி வந்து இனிப்பை நீங்க கடைசியா போட்டீங்கன்னா அது வந்து மந்தப்படுத்தும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா நிறைய புதிய விஷயங்கள் நமக்குள்ள வந்தது. இன்னைக்கு எடுத்தீங்கன்னா மிளகாய் நம்ம பயன்படுத்துறதுக்கு பேரே அது மிளகு போல் இருப்பதனால்தான் மிளகு ஆய் மிளகாய் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பயன்படுத்துறோம். அது நம் ஆமா உரைப்பு இருக்கிறதுனால அது சில்லியில இருந்து வந்தது, பதினாறாம் நூற்றாண்டுல.
அந்த உரைப்பு இருக்கிறதுனால அந்த உரைப்பு. ஆமா,
அது வரைக்கும் மிளகு தான் பயன்படுத்திட்டு வந்தோம். அதை இன்னைக்கு நம்ம ஏற்றுக்கொண்டாச்சு. ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனைனா மிளகு தூள் போட்டு நம்ம சாப்பிடலாம். சாதாரணமா காரம் வேணும்னா மிளகு தூள் போடலாம். இன்னைக்கு பீஸா பர்கர் வருது, அந்த பீஸாவுக்கு மிளகா வத்தல் தூளை போடுறாங்க. உண்மையிலேயே அந்த மிளகா வத்தலை அப்படியே பொடிச்சு போடுறது ஒரு பெரும் தவறான விஷயம். அந்த மிளகா வத்தல்ல இருக்கக்கூடிய அந்த கேப்சிகம் ஆயில் வந்து ஒரு பயங்கரமான கேஸ்ட்ரோ இரிட்டன். ஈவன் அது புற்றுநோயை உண்டாக்குமான்னு கூட ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கடையில இன்றைக்கு வந்து நம்ம கடைகள்ல இன்றைக்கு நிறைய சென்னை பக்கத்துல பீஸா வாங்கி பாத்தீங்கன்னா அதுல வந்து பாக்கெட் வந்து ஒரு தனியா மிளகா வத்தல ஒரு பாக்கெட் போட்டு கொடுக்குறான். மிளகா வத்தல் பொடி அப்படியே ரா பவுடர், அதை வந்து அந்த பீஸாக்கு மேல தூவி நம்ம மக்கள் சாப்பிடுறாங்க. ஒண்ணு அந்த பீஸாவே கேடு, அதுக்கு மேல மிளகா வத்தலும் கேடு. இப்ப இப்படி சாப்பிடுற ஒரு சிக்கலுக்குள்ள போய் நம்ம மாட்டிட்டு இருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும், காய்கறிகளை பத்தி கேட்டீங்க, அத்தனை காய்கறிகளுமே ஏதாவது ஒரு நல்ல குணங்களை கொண்டதான். அது சின்ன வெங்காயமா இருக்கட்டும், வெண்டைக்காயா இருக்கட்டும், கத்திரிக்காயா இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்கும் நம்மளுடைய உணவு திட்டமே பாத்தீங்கன்னா ஆறு சுவைகளோட அடிப்படையில் உள்ளது. இந்த ஆறு சுவைகளை கூட்டியோ குறைச்சோ ஒன்ன ஒண்ணு சேர்த்தோ அப்படித்தான் நம்ம உடலை வந்து குழந்தை பருவத்திலிருந்து வயதாகும் வரைக்கும் வந்து நம்ம பக்குவப்படுத்தி வந்தோம். இனிப்பு உடம்ப வளர்க்கக்கூடியது, சின்ன பிள்ளையில நமக்கு தேவை. உடல் வளரக்கூடிய பருவத்துல முதல் பதினெட்டு இருபது வயது வரைக்கும் இனிப்பு வேணும். துவர்ப்பு உடலை இருக்கக்கூடியது, வயதாகும் போது நமக்கு துவர்ப்பு சுவை வேணும். அது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு சுவைக்கும் ஒரு நோயை உருவாக்கும், இல்லைன்னா ஒரு நோயை குறைக்கும், ஒரு நோய்க்கான மருந்துக்கு பக்கபலமா இருக்கும். ஆனா இன்றைக்கு இந்த சுவைகள் எல்லாமே நம்ம நாக்கு அடிப்படையிலையும் மூளை அடிப்படைக்கு மட்டும்தான் பார்க்கப்படுது.
உடல் நல அடிப்படையில்.
உணவுங்கிறது ஒண்ணு பசிக்கோ இல்ல ருசிக்கோ மட்டும்தான் பார்க்கப்படுது. அதுதான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். ஆனா இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிலையும் சர்க்கரை நோயாளி, ஒவ்வொரு வீட்டிலையும் வந்து ரத்த கொதிப்பு நோய், இளம் வயதுல முப்பது வயதுல சர்க்கரை நோய் வந்து இன்றைக்கு பெருவாரியாக பிச்சுட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் ஒண்ணு உணவு, இன்னொன்னு சுற்றுச்சூழல். இன்றைக்கு இருக்கக்கூடிய உணவுகள் அப்படியே அந்த சொன்னது போல் மருந்தாக இருக்கிறதா அப்படின்னா அது முதல்ல ஒரு பெரிய கேள்விக்குறி. சோ இப்படி ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய உணவு மருந்தாக இருந்தது இன்று விஷமாக மாறி வருகிறது. இதுதான்.
நன்றி நன்றி. அம்மா நீங்க சொல்லுங்க, இப்ப நீங்க ஒரு புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனத்துல பணி செய்றீங்க, உதவி பேராசிரியரா இருக்கிறீங்க. நிறைய நம்ம சாப்பிடுற உணவு தான் இந்த புற்றுநோய் வருவதற்கே காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க இதை பற்றி என்னம்மா நினைக்கிறீங்க?
உடலை எதுவும் பாதிக்காம மெயின்டைன் பண்றதுக்கு, நம்மளுடைய அன்றாட வேலைகள் செய்யறதுக்கு, நோய்கள் வெளியிருந்து எந்த ஒரு நோய்களும் தாக்கி, எந்த ஒரு வைரஸோ பாக்டீரியாவோ ஏதோ ஒண்ணு வெளியிருந்து நம்மளை தாக்கிராம நம்மளை பாதுகாக்கிறதுக்காகவும் தான் அடிப்படையில உணவு அப்படிங்கிற அம்சம் இருக்கு. உணவுகள் நிறைய இன்னைக்கு வந்து விவசாய நிலங்கள் பெருமளவுல சுருங்கி போச்சு. நமக்கு தேவையான உணவை நாமே தயார்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு பெருமளவுல குறைந்து வருது வருது. அதே மாதிரி நம்ம தவறான விவசாயங்கள், இப்ப இந்த நம்ம மண்ணுக்கு என்ன விளையும், சிறுதானியங்கள் நம்ம மண்ணுல விளையக்கூடிய விஷயங்கள். சோ இந்த மண்ணுக்கு இது போட்டா இது நல்லா வரும் அப்படிங்கறது அந்த காலத்துல எல்லாரும் செய்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க சொல்ற மாதிரி நெல்லும் கோதுமையும் தான் வந்து அதன் மேல உள்ள மோகத்தினால ஒரு வரகு விளையக்கூடிய இடத்துல நெல்லை போட்டாக்கா கண்டிப்பா அதற்கு தேவையான சத்துக்களும் நீரும் அங்க இருக்காது. சோ இதனால நிறைய விதங்கள்ல நம்மளுடைய தவறான கொள்கைகள்னாலையும் தவறான புரிந்து கொள்ளுதல்னாலையும் நிறைய விஷயங்களை இழந்துட்டோம். என்னைக்கு உணவு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததோ அன்னைக்கே அந்த உணவினுடைய சத்துக்கள் வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம என்னைக்கு வந்து உணவு ஒரு அடிப்படை தேவைக்கு வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு மூலதனமா இல்லாம என்னைக்கு வந்து ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களின் பணம் சம்பாதிக்கும் ஒரு கைப்பொருளாக என்னைக்கு இந்த உணவு வந்து அட்டை பட்டியலில் அடைத்து விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்ததோ அன்னைக்கே அதனுடைய தரம் வந்து பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. சோ இது சாதாரணமா சொல்லணும்னாக்கா முன்னாடி காலங்கள்ல அந்த ஏதேதோ முறைகள்ல வந்து பதப்படுத்தக்கூடிய முறைகள் நம்ம இயற்கையா இருந்துட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு விதையோ தானியங்களோ முளைக்காம இருக்கணும்னாக்கா காமா ரேஸ புகுத்தி இரேடியேட் பண்றாங்க. சோ அந்த இரேடியேட் பண்ண அந்த தானியங்களை தான் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி ஆரஞ்சு பழங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஆரஞ்சு ஜூஸோ இல்ல இயற்கையா இருக்கக்கூடியதோ இயற்கையா இருக்காம அந்த பெரிய அளவுல பிரஷர் கொடுத்து அல்லது இரேடியேஷன் ரேடியேட் பண்ணி அதனுடைய எல்லா பூச்சிகள் தாக்கக்கூடிய எல்லா அணுக்களையுமே வந்து கொன்னுட்டு ஆனா அந்த ஆரஞ்சோட சுவை அப்படியே இருக்கிற மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அதுல உண்மையாவே தாமு சார் சொல்ற விஷயங்களோ சிவராமன் சார் சொல்ற விஷயங்களோ அந்த அந்த மருந்துகள் அதுல வந்து அழிஞ்சு போயிடுது. நமக்கு கிடைக்கிறது சக்கை கிடைக்குதுன்னு கூட சொல்ல முடியாது, மாலிகுல்ஸ் நம்ம கெமிக்கல்ஸ் தான் நமக்கு கிடைக்குது, ஃபைனலா கிடைக்கிறது விஷம் தான் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
விஷம் விஷமா வந்துரு.
ஆனா சாதாரணமா வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க, பெரிய பெரிய வணிக நிறுவனங்கள் கையில இந்த உணவு உணவுகள் வந்து கைக்கு போயிட்டதுனால அவங்க நிறைய தயார் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும். அதை வந்து இப்போ இந்தந்த பாக்கெட்டுக்குள்ள இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பேப்பர்ல மடக்குனா எப்படி இதுக்குள்ள போயிடும்னு கவலைப்படுறாங்களோ, ஆனா இது வந்து எந்த ஒரு இன்டென்ஷனும் இல்லாம இந்த வணிகர்கள் வந்து அந்த பேப்பர்ல மடக்குறாங்க. ஆனா இந்த இத ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பாதுகாக்கணுங்கிறதுக்காக ஈவன் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய கெமிக்கல்ஸ கூட அந்த உணவுகள்ல போட்டு ஈவன் அந்த பேக் பண்ணக்கூடிய அந்த பாக்கெட்ல கூட எந்த பூச்சிகளும் அதை தாண்டி உள்ள போயிடக்கூடாதுங்கிற அளவுல அங்க வந்து இன்டென்ஷனலி அந்த கெமிக்கல்ஸ வந்து உள்ள ஆட் பண்ணி தான் நமக்கு உணவு வந்துட்டு இருக்கு. ஆனா அந்த மாதிரி அடிப்படையில நமக்கு கிடைக்கக்கூடிய உணவு வந்து சிவராம் சார் சொன்ன மாதிரி உணவாக இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஆஹ் விளையாட்டு வீரர்கள் இப்ப இந்த உணவு சிஸ்டத்துல வந்து பணம் போடுற முதலைகள் பணம் வேணும். சோ இதுக்கு யார பயன்படுத்துறாங்கன்னா விளையாட்டு வீரர்கள், திரைப்படத்துறையினர். இவங்களுக்கெல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து இப்படி சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பா என்ன வேணா சொல்லி காசு வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. சோ இவங்க இவங்களுக்கு வந்து அந்த இத நான் சொல்ற விஷயம் உண்மையிலே இதுதானா, இப்ப இந்த இந்த ட்ரிங்க குடிச்சதுனாலதான் நான் சதம் அடிச்சேன் அப்படின்னா நாமெல்லாம் நம்பிடுவோம். இந்த இளைஞர்கள்லாம் பாவம் அவங்க பாட்டுக்கு நம்பிடுவாங்க. ஆனா அந்த அதனாலதான் சதம் அடிச்சாங்களான்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனா அவங்களுக்கு அப்படி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா அவங்க அதை சொல்லிட்டு அவங்க ஒரு பல கோடிகள் அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நிறுவனங்களுக்கு தெரியும் இவங்க சொன்னா இந்த இளைஞர்கள் இந்த மக்கள் ஏமாந்து போவாங்க அப்படின்னு. சோ எல்லாத்துலயுமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய குளிர் பானங்கள்ல இருந்து தண்ணி பாட்டில்கள்ல அடைச்சி ஹிமாலயால இருந்து வர்ற தண்ணி, காவேரி கங்கால இருந்து வர்ற தண்ணி எல்லாம் காவேரி கங்கால இருந்து வரல, இங்க இருந்து இந்த கூவத்துல இருந்து எடுத்துட்டு வந்து நீங்க ஒரு கெமிக்கல்ல போட்டீங்கன்னா இனிப்பாயிடும் தண்ணி. சோ அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் கலந்து மினரல் வாட்டர் அப்படிங்கிற பேர்ல மினரல் இல்லாத தண்ணியை தான் நம்ம இன்னைக்கு குடிச்சிட்டு இருக்கிறோம்.
அருமை அருமை.
வெள்ளையனையா நீங்க சொல்லுங்க. அம்மா சொல்றாங்க, நம்ம உணவே மருந்தா இருந்த நமது உணவு வந்து இன்னைக்கு வர்த்தகமா மாறிட்டதுனாலதான் இவ்வளவு எல்லாமே வே வேதிப்பொருட்களா ரசாயன பொருட்களா மாறிடுச்சு என்று சொல்றாங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மைகளை மக்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க.
தெரிவிக்கிறாங்க.
இதுல தெரியுற விஷயம் என்னன்னா, பாருங்க, என்னை வந்து இப்ப குற்றவாளி கொண்டு நிக்க வச்சிருக்கீங்களோன்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல,
ஏன்னா சொல்றது கேளுங்க, இதெல்லாம் இப்போ இந்த ஐயா இல்ல
எங்க ஐயாவை போய் நாங்க அப்படி நிறுத்துவோமா? இல்ல, இவங்க ஐயா இவங்க எல்லாம் உண்மையை சொன்ன மாதிரி நீங்களும் சொல்லுங்க.
இந்த மருத்துவர் ஐயா சொல்றாரு, அந்த சீரகம் அதுல கூட அந்த ஜூஸ் எடுத்துடுறாங்க, ஆயில் எடுத்துடுறாங்க.
ஏன் அதுல எண்ணெய் சத்து இருக்குது, அதை எடுத்துறாங்கன்னு சொல்றாங்க.
இதுல இப்ப வந்து வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் இந்த வால்மார்ட் இப்படிலாம் நிறைய கம்பெனி வரப்போகுது. இவங்கெல்லாம் எதுக்காக இவங்களை கொண்டு வராங்களான்னா வெரைட்டிஸ், விதவிதமா பொருள்களை கொடுப்பாங்களாம். என்ன கொடுப்பாங்களாம் அப்படின்னா பூண்டு பேஸ்ட், அப்புறம் மிளகு பேஸ்ட், அப்புறம் சீரகம் பேஸ்ட், இதெல்லாம் ஐயா சொல்ற மாதிரி இந்த ஜூஸை எடுத்துட்டு சக்கையை தான் விற்கிறது கொடுக்குறாங்க. இதைத்தான் நாங்க வாங்கி வித்துக்கிட்டு இருக்கோம். இதைத்தான் வியாபாரிகள் வாங்கி வித்துக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமலையோ இந்த தப்ப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, நீங்க அந்த முறையை எதிர்க்கிறீங்க இல்லையா?
இப்ப ஐயா
நீங்க நீங்க வால்மார்ட்டை வந்து நீங்க எதிர்க்கிறீங்க.
எதிர்க்கிறோம், அது எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்.
அதுல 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 பெருமையா தானே இருக்கு.
ஆனா நிலைமை என்ன பாருங்க, விற்கிற எதுவுமே அந்த ஒரிஜினாலிட்டி அதுல இல்ல அப்படிங்கறதான் ஐயா சொன்ன தகவல் வந்து தெரிய வருதுங்க. இப்ப இப்ப என்னுடைய துணைவியார் இருக்காங்க, அதாவது மிளகு சீரகம் பூண்டு போட்டு அவங்க ரசம் வச்சாங்கன்னா அற்புதமா இருக்கும்.
இல்ல, மூணு பேருமே அதான் சொல்றாங்க, அந்த கருத்தை வலியுறுத்துறாங்க.
ஆனா சமீப காலத்துல பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா டேஸ்ட் குறைஞ்சிக்கிட்டு வருது.
அதுக்கு காரணம் என்ன?
இந்த மாதிரி தான் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இல்ல இல்ல கடையில தான் வாங்குறோம். அதாவது பாருங்க ஐயா, பைபிள்ல சொல்லப்படுறது என்ன, நீ உனக்கு எதை விரும்புகிறாயோ அதைத்தான் மற்றவர்களுக்கு விரும்ப வேண்டும்.
சரி. ம்
இதைத்தான் ஒவ்வொரு கடைக்காரங்களும் கடையில வியாபாரம் பண்ற பொருளை தான் அவங்க வீட்டுக்கும் பயன்படுத்துறாங்க. கடையில விற்கிற பொருள் இது பொதுமக்களுக்கு விற்கிறதுக்கு எங்க வீட்டுக்கு தனியா எடுத்துட்டு போறேன்னு யாரும் செய்யறது இல்லைங்க.
ம்
ஆனா கிடைக்கிறது இதுதானே கிடைக்குது, அதுதான் விற்க வேண்டியதா இருக்கு. அது இந்த ஜூஸ் எல்லாம் எடுத்தது வருதுன்னா தப்பு யாரு செய்யறாங்க?
ம்
இதை சுட்டி காட்டுறது இன்னைக்கு மருத்துவர் ஐயா. ஆனா இத அனுமதிக்கிறது யார்? எதுக்காக இந்த நிலைமை வந்திருக்கு? விதைகள் விற்ப விற்கிறதெல்லாம் அநேகமா வெளிநாட்டு கம்பெனி தான், அநேகமா அமெரிக்கா கம்பெனி.
ம்.
அவங்க விதை கொடுத்தா தான் இங்க தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் விதைக்க முடியும். நம்ம விதை எடுத்து வச்சுலாம் திரும்பியும் விதைக்க முடியாது. ஏன்னா அவங்க விதை அனுப்புறாங்கல்ல, அந்த விதையை விற்கிறப்பவே நமக்கு அனுப்புற போதே அமெரிக்காக்காரன் விதைக்கு கருத்தடை ஆபரேஷன் பண்ணி தான் அனுப்பிச்சு வச்சிருக்கான். அது திரும்ப போட்டா முளைக்காது.
அப்புறம் அதுல உரிய சத்து எப்படி இருக்கும்? இப்ப ஐயா சொன்னாங்க, இப்பெல்லாம் முன்னால கத்திரிக்காயில பார்த்து நிறைய சொத்த கத்திரிக்காய் இருக்கும். இப்ப சொத்தையே இருக்கிறது இல்ல. ஏன்னா அவ்வளவு பூச்சிக்கொல்லி மருந்த அந்த விதையில ஏத்துறான். அதனால அதுல பூச்சி கடிச்சா செத்து போயிடும். பூச்சியே கடிச்சா செத்து போயிருந்தா அதை சாப்பிடுற மனுஷன் மனிதருக்கு எவ்வளவு பாதிப்பு உண்டாக்கும் பாருங்க. இதுதான் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற இருக்கிற நிலைமை. இத பாருங்க, இத ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும்னா இதெல்லாம் அனுமதிக்கிறது யார்? இப்ப அம்மா கூட சொன்னாங்க, விளம்பரத்தை பார்த்து மக்கள் எதை அதெல்லாம் கேக்குறாங்க தான்.
யா அனுமதிக்கிறது யாரு? நீங்க தான் சொல்லுங்க.
விளம்பரத்தை விளம்பரத்தை பார்த்து மக்கள் கேக்குறாங்க. பொதுமக்கள் எதை கேக்குறாங்களோ அதை தான் நாங்க விற்க வேண்டியதா இருக்கு. இப்போ ஒரு வெளிநாட்டு குளிர்பானத்தை எதிர்த்து நாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னால பிரச்சாரம் எல்லாம் பண்ணணும், விற்க கூடாதுன்னு தான் சொல்லி பார்த்தோம். ஆனா கடையில வந்து பொதுமக்கள் இதுதான் வேணும்னு கேட்டா அதைத்தானே விற்க வேண்டியதா இருக்கு. அந்த குளிர்பானத்துல பூச்சிக்கொல்லி மருந்து அளவு அதிகமா இருக்கு, அதனால தொடர்ந்து சாப்பிட்டா புற்றுநோய் வரும், சிறுநீரகம் பாதிக்கும், இப்படிலாம் சொன்னாங்க தான் ஆய்வு மையங்களை அறிவித்தது. ஆனா தடுத்திருக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? அரசாங்கம் தடு தடை பண்ணிருக்கணும். அரசாங்கம் பொதுமக்களை பத்தி கவலை இல்லாம வெளிநாட்டு கம்பெனிகளுக்கும் இன்னும் உள்நாட்டு வெளிநாட்டு கம்பெனிகளுக்கும் உள்நாட்டு பெரிய பெரிய நிறுவனங்களுக்குமே துணையா இருந்தா இதுதான் நடந்துகிட்டு இருக்கோம். இப்படி சத்தே இல்லாத பொருளை நம்ம மிளகுன்னு வித்துக்கிட்டு இருப்போம், பொதுமக்கள் வாங்கிட்டு இருப்பாங்க. அநேக வெளிநாடுகள்ல போய் கம்ப்யூட்டர் இயக்கிறது யாருன்னா நம்ம இந்தியர்கள் தான். நம்ம மூளை தான் எல்லா நாட்டுக்காரனுக்கும் பயன்படுது. அதனால நம்ம மூளையை முடக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு என்ன செஞ்சான், அங்கிருந்து இந்த குளிர்பானங்களை அனுப்பி விடுறான். இந்த கம்பெனி அலோவ் பண்ணுன்னு சொல்றான், அனுமதிக்க சொல்றான். இதை நம்ம ஆளுக்கு அனுமதிக்கிறாங்க. இதை தொடர்ந்து பிள்ளைகள் சாப்பிட்டா என்ன நடக்கும்? மூளை வளர்ச்சி பாதிக்கும், எலும்புகள் எளிதில் இற்று போய் முறியும் தன்மை பெற்றுவிடும், சிறுநீரகங்கள் பாதிக்கும், புற்றுநோய் வரும். இப்படி எல்லாம் வந்து இந்த மனித ஆற்றலை அழிப்பதற்கு இதெல்லாம் அனுப்புறான். அதுல ஒண்ணுதான் இப்ப புதிய கண்டுபிடிப்பு, மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விவசாயம். விவசாயத்துல மரபணு மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டே இருக்கு பாருங்க. அநேக விதைகள் பாருங்க, நம்ம பாரம்பரியமான விதைகளை நம்ம இழந்துட்டோம். அதனால நம்ம வந்து இந்த குதிரைவாலின்னு சாப்பிட்ட விட அது நம்ம குதிரைவாலியா அல்லது மரபணு மாற்றம் செய்யப்பட்ட குதிரைவாலியா தெரியாதியா?
இல்ல
இதெல்லாம் இதுல நம்ம என்ன செய்யணும்?
இல்ல அதுல அதுல இன்னும் மாற்றம் வரலைன்னு நினைக்கிறேன். இல்லையா?
வரல வரல இன்னும் வரல, நல்ல வேளை வரல.
இல்லையா மருத்துவர்? இனிமே இனிமே மக்கள் எல்லாம் அதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சா அதுல வந்துருமோ என்னமோ.
இதுல சார், இதுல அரசாங்கமும் நம்மளை வழிநடத்த தலைவர்கள் சரியான பாதையில வழி நடத்திட்டு போகணும். அந்த மாதிரி நம்ம அவங்களை செலுத்தணும். இதுக்கு நம்ம விழிப்புணர்வோடு செயல்பட்டதாங்க இதெல்லாம் செய்ய முடியும்.
அதாவது உணவு சார்ந்த கொள்கைகளை வந்து நாம வகுக்கணும். நம்ம நாடு வந்து மத்த அரசாங்கம் வகுக்கணும்.
அது அரசு தானே வகுக்கணும், அரசு தானே வகுக்கணும்.
அரசாங்கம் வகுக்க வேண்டிய உணவு கொள்கை, நம்ம மக்கள் எதை சாப்பிடணும், நம்ம மக்களுடைய இங்க இருக்கிற சீதோஷ்ண நிலைக்கு, இங்க இருக்கிற வாழ்வியலுக்கு என்ன வேணும்னு வரணும்.
ம் இந்த சூழலுக்கேற்ப உணவு.
அதை வந்து செய்ய தவறுற அரசு வந்து நிச்சயமா பொறுப்பு இல்லாம தான் இருக்குன்னு சொல்லுவோம்.